தமிழ்நாட்டுக்காக 7 லட்சம் கோடிக்கு மேலே நாங்கள் செலவு, 7 லட்சம் கோடியை தமிழ்நாட்டுக்காக செலவு பண்ணக்கூடிய அளவுக்கு மனசுள்ள ஒரு ஒன்றிய மோடி அரசு. நாம வெறும் ஒரு 4000 கோடி தானே கேட்டோம். எதுக்கு?
இல்ல, அவரு தமிழரோட கடவுள்னு சொல்லக்கூடிய பண்பாட்டு குறியீடா இருக்க முருகனை தூக்கி தானே பிடிக்கிறாரு.
நான் இந்த கதையெல்லாம் வேணாங்க, உங்களை மதிக்க மாட்டேன், நீங்க கும்பிடுற கடவுளை நான் மதிக்கிறேன் அப்படின்னோம்னா இதை விட என்ன அயோக்கியத்தானே இருக்குது.
அப்ப தமிழ
நான் உன் கோயிலில் வந்து கும்பிடுறது, அப்புறம் வந்துட்டு உன் கிடா வீட்டில் வந்து நான் சாப்பிட்றது வாய்ப்பே இல்லை. ஏன்னா அதற்கான வேலையை வந்துட்டு தான் எடப்பாடி பழனிசாமி செய்கிறார். தன்னை நிலைநிறுத்தி கொள்ள, பலமான தலைமையை ஆக்கிக் கொள்ள இதை யாரையும் சேர்க்காம அவர் என்ன இப்போ இந்த கட்சி சேரக்கூடிய இடத்துல பாஜக இருந்துச்சு அப்படின்னோம்னா நிச்சயமா வந்துட்டு அதிமுக ஒரு பலமிழந்த ஒரு கட்சி. இன்னைக்கு இருந்து என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அதிமுகவுடைய இன்னைய ஸ்ட்ரென்த் எடுத்துக்கிட்டு 15%. ஜெயலலிதாவையே அம்மா நாங்க ஆடு கொடுத்தாங்க, மாடு கொடுத்தாங்க, கோழி கொடுத்தாங்க, ஃபேனு கொடுத்தாங்க, பெட் கிரைண்டர் கொடுத்தாங்க, லேப்டாப் கொடுத்தாங்க, செருப்பு கொடுத்தாங்க, சைக்கிள் கொடுத்தாங்க, அம்மான்ட்டான். ஏன் பொருளாதார துணை கவனிக்கணும். இதை செய்யாததுனாலதான் இங்க காங்கிரஸ் போனி இல்லாத ஒண்ணு இல்லாத பாஜக இன்ன வரைக்கும் காலை பதிக்க முடியும். இதே தான் விஜய்க்கும் பொருத்தம். இவருக்கு எல்லாம் வருவாங்க போவாங்க, ஆனா கிராமத்துக்கு போனீங்கன்னா திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. காரணம் என்னன்னா அவங்களுடைய வாழ்க்கையில நீ இல்லை.
இப்போ velmurugan உக்கும் thirumavalavan அவர்களுக்கும் எதிர்காலம் அவங்க வந்து ஒரு அரசியலை தீர்மானிக்கக்கூடிய ஒரு சக்தியா மாற வாய்ப்பு இருக்கா? அது எவ்வளவு காலம் பிடிக்கும்?
vijay சொல்றாருல, vijay சொல்ல அவனுடைய ரசிகர்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க சொல்றாங்க 80 லட்சம் பேர் நாங்கன்ற. ஏதோ 80 லட்சம் பேரை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் கூடுதலா இருக்கக்கூடிய சுங்க நிலையங்கள் எல்லாம் அவற்றை சுங்கச்சாவடிகள்லாம் அகற்ற சொல்லிட்டு பார்ப்போம் முடியுமா அவங்களால? 10 பேர் சிறையில் வந்து உட்காருவானா? நான் தான் சொன்னேன், இது போராட்ட சக்தி, அவரால் முடியும். உங்களுக்கு அவங்களுக்குமான வித்தியாசம்.
We தமிழின் அன்பு வணக்கங்கள். இன்று நம்மோடு பேச இருப்பவர் ஊடகவியலாளர் அய்யநாதன் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
தமிழ்நாட்டுல தேர்தல் அரசியல் வந்து வேகம் எடுக்கிறத நம்மளால பார்க்க முடியுது.
ஆமா,
முருகர் மாநாடு ஒரு புறம் நடக்க போகுது. தேர்தலுக்கானது இல்லைன்னு சொல்லி மாநில செயலாளர் சொல்றாரு, மாநில பொறுப்பாளர் சொல்றாங்க. தேர்தலுக்கானது தான் அமித்ஷா சொல்றாரு. இன்னொரு பக்கம் இந்த திமுக கூட்டணியிலிருந்து இப்போ தற்போதைய செய்தி பார்த்தா திமுக கூட்டணியிலிருந்து ஒரு கட்சி எங்களோட எனர்ஜி போகுதுன்னு பாஜக சொல்றாங்க. எங்களுடைய கூட்டணி தான் வந்து வெளில போகுதுன்னு சொல்லி எடப்பாடி சொல்றாங்க. பாமகவுடைய velmurugan அவர்களுடைய கட்சி சந்திப்பு, இப்படி பல கோலங்கள்ல வந்து நடந்துட்டு இருக்கு. உங்களுடைய கருத்து என்னங்க? இப்போ இருக்க சூழல்ல என்ன?
இப்போ இந்த அரசியலை வந்துட்டு ரெண்டு இடத்துல இருந்து பார்க்கணும். ஒன்று அரசியல் கட்சிகளினுடைய கோணம், இன்னொன்று தமிழ்நாடு தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் அப்படின்ற இன்னொரு கோணம்.
ம்
மெய்யான அரசியல் இது வந்துட்டு என்னன்னா தேர்தலுக்கான அரசியல்.
ம் ம்
இது இதில் எது வேணாலும் சொல்லுவாங்க. அந்த அங்கேருந்து எங்களுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க, பாதி தூரம் வந்துட்டாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க.
ம் ம்
அதெல்லாம் இல்லை. மக்கள் அப்படி நலன் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு அமித்ஷா வந்தார் மதுரை வந்து பேசும்போது அவர் சொல்லக்கூடிய விடயங்கள் நீங்கள்லாம் எடுத்து பாருங்க. நான் தமிழ்நாட்டுக்காக 7 லட்சம் கோடிக்கு மேலே நாங்கள் செலவு பண்ணியிருக்கிறோம்.
ம்
7 லட்சம் கோடியை தமிழ்நாட்டுக்காக செலவு பண்ணக்கூடிய அளவுக்கு மனசுள்ள ஒரு ஒன்றிய மோடி அரசு. நாம் வெறும் ஒரு 4000 கோடி தானே கேட்டோம்.
கல்வி நிதிக்காக.
எதுக்கு? அங்கே தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி அந்த மாவட்டங்களில் பெய்த மழைக்கு பாதிப்பு.
அந்த கல்வி நிதியும்
இங்கே அங்கே ஒரு 4800 கோடி கேட்டோம்.
ம்.
எதுவுமே தரமாட்டேன்ட்டாங்களே. ஆனால் அதே குஜராத்துக்குன்னு வரும்போது அவங்க வந்துட்டு ஒரே ஷாட் எடுத்த உடனே தூக்கி 2000 கோடி கொடுக்குறாங்க.
ம். ம்.
அதே மாதிரி வந்துட்டு இப்போ தேர்தல் நடக்க இருக்கிற பீகாருக்கு பார்த்தீங்கன்னா 12,000 கோடி தூக்கி கொடுக்குறாங்க.
ம்.
அதே வெள்ளம் தான், அதே மறுபடியும் மறுவாழ்வுக்காகத்தான்.
ம். ம்.
அப்போது இந்த ஆள் இங்கே வந்துட்டு பேசுறதுனுடைய அர்த்தம் என்ன? இதே அமித்ஷா கடந்த மக்களவை தேர்தலப்போ ஒரிசால நின்று பேசும்போது அந்த மக்களை பார்த்து என்ன கேட்குறாரு அப்படின்னம்னா, நீங்கள் இந்த ஒரிசாவை ஒரு தமிழன் ஆள்றதுன்னு அனுமதிப்பீங்களா
ம். ம்.
அப்படின்ட்டு இந்த குஜராத்தி கேட்குறாரு.
ம். இப்போ
இந்தியா யார் வேணாலும் எங்கே வேணாலும் போட்டியிடலாம், பிரச்சாரம் பண்ணலாம் அப்படின்னு. இவர் யாரு? குஜராத்தி. இவர் ஒன்றிய அமைச்சராக இருக்கிறாரு.
ம். ம்.
இன்னொருத்தர் யாரு? மோடி. அவரும் பிரதமராக இருக்காரு. அப்போ ஒரு தமிழன், அதுவும் அங்கே இருக்கக்கூடிய pandiyan, அங்கே இருக்கிற பெண்ணை கட்டிக்கிட்டு வாடுற ஒரு pandiyan, அந்த மாதிரி இருக்கக்கூடியவர், அந்த மக்கள் ஏற்றுக்கிட்டா இருக்க போறாங்க, அவ்வளோதானே.
ம்.
ஆனால் எதை மையப்படுத்துறாரு பாருங்க, ஆன்டி தமிழ், தமிழனுக்கு எதிரான ஒரு உணர்வை விதைக்கிறாரு.
இல்ல, அவரு தமிழரோட கடவுள்னு சொல்லக்கூடிய பண்பாட்டு குறியீடா இருக்க முருகனை தூக்கி தானே பிடிக்கிறாரு.
நான் இந்த கதையெல்லாம் வேணாங்க, உங்களை மதிக்க மாட்டேன், நீங்கள் கும்பிடுற கடவுளை நான் மதிக்கிறேன் அப்படின்னம்னா இதை விட என்ன அயோக்கியத்தானே இருக்குது.
அப்ப தமிழ
நான் உன் கோயிலில் வந்து கும்பிட்றது, அப்புறம் வந்துட்டு உன் கிடா வீட்டில் வந்து நான் சாப்பிட்றது, அப்புறம் உன் கல்யாணத்து என்ன என்ன பண்ண நீ, என்ன அழிச்சிட்டு என் மண்ணை அழிச்சிட்டு நான் என் கடவுளை கும்பிட்றேன் அப்படின்னா எது கும்பிட்ற?
இதோட நீங்க இதுக்கான கருத்தும் சொன்னீங்கன்னா உதவியா இருக்கும்.
இல்லை, நான் இன்னொன்னுத்தையும் சொல்லிடுறேன், கீழடிக்கு அப்புறம் வரலாம்.
கீழடி.
மோடி என்ன பேசுறாரு அங்கே போயிட்டு?
ம்.
அந்த பூரி ஜெகநாதர் கோயிலுடைய ரத்ன பண்டாரினுடைய சாவி திருடப்பட்டு தமிழ்நாட்டில் ஒழிச்சு வைக்கப்பட்டிருக்குதுன்றாரு.
ம். ம்.
யாரும்? மோடி பேசினாரு.
ம். ம்.
இதெல்லாம் தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட் ஃபேஸ் ஆஃப் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு பிற்பாடு பேசுறாரு.
ம்.
அதே ஆள் போயிட்டு உத்தரப்பிரதேசத்தில் என்ன பேசுறாருன்னா, நாம வணங்குற தெய்வங்கள் நம்முடைய நம்பிக்கைகளுக்கு எதிராக தான் தமிழ்நாட்டில் அரசியலே நடக்குதுன்னு பேசுறாரு.
ம். ம்.
யார்? மோடி.
ம்.
இதெல்லாம் மறந்துட்டு, இதெல்லாம் மறந்துடுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு பாஜகக்காரன் அப்படின்னம்னாலே வந்துட்டு சங்கி, அவங்களுக்கு வேற, அவங்க மதம் வேற, சூடு சொரணை எதுவும் இருக்காது.
ம்.
ஆனால் தமிழருக்கு இதெல்லாம் உண்டு இல்லை.
ம்.
தமிழன் என்ற ஒரு இனம் உண்டு, தனித்து அதற்கு ஒரு குணம் உண்டு அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் என்ன அப்படின்னம்னா,
அவங்கள ஒரு தமிழர் கூட்டம் இருக்கே, பாஜகக்காக ஒரு தமிழர் கூட்டம் பெருங்கூட்டம் சேர்ந்திருக்காங்கன்னு சொல்றாங்களே.
தமிழை பேசுறதுனாலயோ தமிழ்நாட்டில் பிறந்துட்டதுனாலயோ நான் தமிழன் அப்படின்னு யாரும் சொன்னான்னா உணர்வு இல்லாதது.
ம்.
நீங்கள் திருக்குறள் எடுத்துக்கங்க, இன நலன் எடுத்துக்கங்க, புரியுதுங்களா?
ம். ம்.
உட்பகை அப்படின்ற ஒரு அதிகாரத்தை எடுத்துக்கங்க, புரியுதுங்களா? இதிலெல்லாம் நீங்கள் எடுத்து படிச்சீங்க அப்படின்னம்னா தான் தெரியும் தமிழன்னா என்ன உணர்வு அப்படின்றது.
ம்.
இந்த உணர்வோடு இருக்கக்கூடிய தமிழை யாரும் அவரை கேட்க மாட்டாங்க. ஆனால் நம்ம மக்கள் மறந்துருக்கிறாங்க.
ம்.
இதை நினப்பூட்டுறாங்களே இந்த கட்சி. இப்போ தான் திமுக அதில் விழிச்சுக்கிட்டு நேற்று சொல்கிறாங்க, எங்களை அங்கே போயிட்டு அப்படி சொல்லிட்டு இங்கே வந்து இப்படி பேசுகிறேன்.
ம். ம்.
ஆக நீங்கள் பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக தமிழ்நாட்டை அழிக்கிறது, பண்பாட்டு ரீதியாக தமிழனை வந்துட்டு ஒரு மதவாதியாக கொண்டு போகிறது.
ம்.
அவனுக்கு தமிழனா இருக்கணுன்றது இல்லை, ஒரு இந்துவாக இருக்கணும்னு முயற்சி பண்ணுறான்.
ம். ம்.
இன்னைக்கு பாருங்க, இந்த எல்முருகன் அவர் கேப் போட்டிருக்கிறாரு, அது என்ன அடையாளம் தெரியுங்களா?
ம். நான் மொட்டை அடிச்சிருக்கேன், அதால தொப்பி போட்டிருக்கேன்னு சொல்லியிருந்தாரு.
RSS. அது என்ன விதமான தொப்பி? இந்த RSS காரங்க போடக்கூடிய அந்த மாதிரியான ஒரு தொப்பி போடுறாங்கன்னா ஏன் அதை போட்டுட்டு நிற்கிறாருன்னா, நான் அந்த அளவுக்கு அப்படின்னு.
ம்.
அது இவரும் தமிழர் தான் சொல்ல போனால்.
ம்.
ஆனால் அவர் போட்டு நீ யாருன்னு கேளு, நான் இந்துன்னுவான். எடுத்தோடனே சொல்லுவான் நான் இந்துன்னுவான். இந்த இவர்களுடைய பார்வையில் இருந்துட்டு இந்த அரசியலை, தமிழ்நாட்டு அரசியலை பார்ப்பதா, இல்லை தமிழர் நலன், தமிழ்நாட்டு நலன், தமிழ் மக்கள் நலன்.
ம். ம். ம்.
இதே அமித்ஷா டெல்லியில் உட்காந்துட்டு என்ன சொன்னான்னா, ஈழத்தமிழ் மக்களுக்கு இரட்டை குடியுரிமைன்னு சொல்லும்போது கிடையவே கிடையாது அவங்களுக்கு அப்படின்ட்டான்.
ம். ஆமா.
ஆனால் அந்த சிஏஏ திட்டத்தில் சிஏஏனுடைய அந்த அமெண்ட்மெண்ட் ஆக்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது கிடையவே கிடையாது.
ம்.
ஏன் தமிழன் அப்படி குறி வைக்கிறான்? வன்மம். நீங்கள் முதல்ல புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, நம்ம தமிழ்நாட்டில் வரக்கூடிய ஒரு கட்சி வந்து தனக்குன்னு ஒரு இடம் தேடுற ஒரு கட்சி, அவன் இங்கே இருக்கிற தமிழாது நான் நாகேந்திரன் யாரா வேணாலும் இருக்கட்டும், அவங்கள கேட்குற ஒரே கேள்வி இதுதான்.
ம். ம்.
ஈழத்தமிழில் இங்கே வந்துட்டு ஈழத்தமிழை இங்கே வந்துட்டு 11 ஆண்டு காலம் இருந்துட்டான், எந்த சட்ட சிக்கலும் இல்லை அப்படின்னோம்னா அவன் குடியுரிமை கேட்டால் கொடுத்துடணும்.
ம்.
இதுதான் சட்டம், எந்த தடையுமே கிடையாது, இவங்களோட அமெண்ட்மெண்ட் உட்பட.
ம்.
ஆனால் அமித்ஷா சொல்கிறான்னா தமிழருக்கு எதிரான வன்மமுடைய ஒரு தலைமை தான் பாஜகவினுடைய தலைமை, RSS தலைமை.
ம்.
இதை புரிஞ்சு கொள்ளாமல் மற்றபடி அரசியல் பேசுறது அனைத்தும் இந்த ஊடகங்கள் செய்யக்கூடிய அறமற்ற செயல், அவ்வளோதான்.
இந்த கீழடியில எப்படி பொறுத்து மதுரைக்கு தான் வந்தாரு, கீழடி பக்கத்துலயே இருக்கு, பல்லாயிரம் ஆண்டுகளுக்கான முன்னணி தோன்றுறது. அவங்களும் அதை பெருமைப்படணும்னு தான் நம்ம எல்லாரும் நினைக்கிறோம். இந்தியருக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு இதுதானே.
ஆமாம், இந்த கேள்வி தானங்க 2 கட்ட அகழ்வாய்வுக்கு பிறகு நம்ம கேட்டது. என்ன கேட்டோம்? 2 கட்ட அகழ்வாய்வு முடிஞ்சிச்சு.
ம்.
முடிஞ்ச உடனே அமர்நாத் ராமகிருஷ்ணாவை இங்கேருந்து அஸ்ஸாமுக்கு மாத்துறாங்க.
ம்.
ராமன் ஒரு பிராமணன் பார்ப்பான், இங்கே வந்தான் ஆர்கியாலஜிக்கல்.
ம்.
வந்த உடனே என்ன சொன்னான், இதுக்கு மேலே கீழடியில் ஆய்வு பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லைன்னு சொன்னான்.
இல்லை. ம்.
நினப்பு இருக்கா?
உண்மைதான்.
தமிழருக்கு நினப்பு மூட்டணும், இல்லவே இல்லை அப்படின்னா. அதுக்கப்புறம் தமிழ்நாடு அரசு முன்னெடுப்பில் செஞ்சது தான் அடுத்த 5 கட்ட அகழாய்வு முடிச்சு நம்ம கிட்டத்தட்ட பல ஆயிரக்கணக்கான 20,000க்கு கிட்டத்தட்ட அந்த எச்சங்களெல்லாம் எடுத்து எடுத்து வச்சு அப்போ இருக்கக்கூடிய அந்த கறித்துண்டை எடுத்து அதை அமெரிக்காவுக்கு அனுப்பி வச்சு அதனுடைய கார்பன் டேட்டிங்கை கண்டுபிடிச்சி அதன் அடிப்படையில் தான் கிமு 800க்கு முற்பட்டது அப்படின்னு நம்ம சொன்னோம்.
ம். கார்பன். ம்.
சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் எல்லாமே பண்ணி மறுபடியும் அமர்நாத் ராமகிருஷ்ணன் வந்தார். ஒரு முழுமையான ஒரு ரிப்போர்ட்டை பண்ணி அவர் பண்ணார். என்ன சொல்கிறான் டெல்லி பார்த்தலன்றான்.
ஆய்வின் முடிவுகள் பத்தலன்றாங்க.
அவன் என்ன சொல்றான்னா 2800க்கு போவாத, இந்த ஷெகாவத் இன்னைக்கு வந்திருக்காரு, இவர் சொல்றதை நான் சொல்ல வரல, இந்திய தொல்லியல் துறையினுடைய தலைவன் சொல்றான் 2800ன்றது ரொம்ப அதிகமாக இருக்குது, 2300க்கு வச்சு.
ம்.
இது என்னது வச்சுக்கிறதுக்கு என்ன இருக்குது? வச்சுக்கிறதுக்கு ஆய்வு.
ம்.
அது ஒரு காலகட்டத்தை வந்துட்டு தோண்டப்பட்டு கிடைத்த அரிதான அப்பொழுது வாழ்ந்த மக்கள் விட்டு சென்ற பொருட்கள், எச்சங்கள் இவைகளெல்லாம் வச்சுக்கிட்டு சரியான காலகட்டத்தை துல்லியமாக அறிஞ்சு அறிவியல் பூர்வமாக அறிஞ்சு உறுதிப்படுத்தி தான் அந்த ஆர்கியாலஜிக்கல் ரிப்போர்ட்டுன்னு தொல்லியல் துறை அறிக்கை இது பண்ணப்படுது.
ம்.
இவன் என்ன சொல்றான், ஒரு 500 வருஷம் குறைச்சிக்க அப்படின்றான்.
தமிழிசைக்கா கூடயே இருந்தாங்களா அந்த பிரஸ் மீட்லயும்?
டிஸ்கவுண்ட் இல்லைங்க. அதான் சொல்ல ஒரு சொரணை, அதுதான் நான் சொல்ல வரேன். அதாவது தமிழன் அப்படின்ற ஒரு விஷயம் என்னன்னா ஒரு பண்பாடு, அது ஒரு பாரம்பரியம், ஒரு நாகரிகத்தினுடைய தொடர்ச்சி தான் தமிழன். தமிழ் ஒரு இனம்லாம் கிடையாது, ஒரு பெரிய ஒரு
நான் இப்படி கேட்கிறப்ப சுயநலத்துக்காக இவங்க எல்லாமே அங்க பாஜகவுல தமிழ்ன்ற அடையாளத்தை விட்டுட்டு இருக்காங்கன்னு அப்படி எடுத்துக்கலாமா?
ஆமாம் ஆமாம். ஏன் இதெல்லாம் சொல்லியா தெரியணும்?
ம்.
இவங்கெல்லாம் யாரு? இவங்கெல்லாம் பேசுறது என்னன்னா இந்து அப்படின்னு சொல்லி நமக்கு இருக்கக்கூடிய நம்ம நான் கூட பாட்டுன்னா பட்டை அடிச்சுட்டு இருக்கிறேன், ரைட்டுங்களா?
ம்.
நான் இறைவனை கும்பிடுவேன், முருகனையும் கும்பிடுவேன், ராமனையும் கும்பிடுவேன், எல்லாருக்கும் கும்பிடுவேன். அரவிந்தர் வழியில் நான் நடக்கிறவன், வாடறவன்.
ம்.
இந்துன்றது மத வழி, ஆன்மீகம் அப்படின்றது அனைவருக்குமான பொது வழி.
ம்.
அது இறைவனை நாடல், இறைவனுக்கு தன்னை அளித்தல், இது ரெண்டு கூறுகளை மட்டுமே கொண்டது.
ம். ம்.
நீங்கள் தமிழனுடைய பக்தி இலக்கியத்தில் நீங்கள் பாருங்கள், நான் உயர்ந்தவன், இவன் உயர்ந்தவன், இதை பாடின உயர்ந்தவன், இவன் பூஜை செய்யலாம், இந்த மாதிரி ஒரு எதுவுமே இருக்கக்கூடாது.
ம்.
கழிவுகள் கசமானு அல்ல, அது மாதிரி எதுவுமே இருக்காது. அதில் என்ன இருக்கும் அப்படின்னா, என்னை ஏன் இந்த நிலையில் பண்ணுற, நான் உன்னோட இணையணும், உன்னை மட்டுமே நினைத்திருக்கணும், தென்னாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவருக்கு இறைவா போற்றுன்னு சொல்லிட்டு போது அவன் சொல்லுவான், எப்போ பார்த்தாலும் நீங்கள் பாருங்க அப்படின்னா உன்னுடைய அடிதொழுது நான் வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும்.
ம். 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 அந்த அன்பு மட்டுமே ஒரு கருப்பொருளா.
அன்பே சிவம் அப்படின்னு அந்த மாதிரி இல்லை, கருப்பொருளே அதுதான்.
ம்.
ஏன்னா இந்த சைவ வைணவ சித்தாந்தங்களே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னம்னா அன்பை தான் மையப்படுத்தி பக்தியை தான் மையப்படுத்துமே ஒழிய அது வந்துட்டு பிரிவினையே மையப்படுத்தாது.
ம்.
இது ரொம்ப ஒரு முக்கியமான கூறு தமிழர் ஆன்மீகம்.
ம். ம்.
ஆனால் இவர்கள் சொல்லக்கூடியது வந்துட்டு என்னன்னா, வேத கால நாகரிகமோ வேதமோ கிடையாது.
ம்.
இவங்க சொல்றது முழுக்க முழுக்க மனுஸ்மிருதி.
ம்.
இது ஒன்னே ஒன்று தான்.
ஏற்றத்தாழ்வு.
அதுலேயும் இவங்க சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா வருண தர்ம கோட்பாடு. இந்த வருண தர்ம கோட்பாடை நிலைநிறுத்தக்கூடிய ஒரு அரசை அமைக்கக்கூடிய நோக்கம்தான் இந்து ராஷ்டிரம் அப்படின்றது.
ம்.
ஸோ அப்போ தமிழன் இதில் நல்லா புரிஞ்சுக்கணும், நாம் எங்கே நிற்கிறோம், அவங்க எங்கே நிற்கிறாங்க.
ம். ம்.
இந்த பிரிவை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த கூட்டணி எல்லாத்தையும் புரிஞ்சுக்கலாம், யாருக்கு ஓட்டு போடுறது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கலாம், யார் நமக்காக நிற்கிறவன் எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம்.
ம். சரி, இப்போ நான் இந்த அரசியல் கூட்டணிக்குள்ளேயே வந்துடுறேன்.
இப்போ கீழடி அப்படின்றத ஏன் அவன் மறுக்கிறான் அப்படின்னம்னா, அந்த தமிழர் நாகரிகன்றதனுடைய மூப்பு தெரிஞ்சு போச்சு அப்படின்னம்னா அவன் ஏற்கனவே அங்கே எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு இருக்கிறான் ஆரிய வர்த்தம், ஆரிய நாகரிகம்ட்டு.
ம். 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 ம்.
அந்த ஆரிய நாகரிகத்துக்கான ஒரு அடிப்படை கூட இன்ன வரையும் கிடைக்கல, இன்ன வரையும் கிடைக்கல. அவனை
அதான் நீங்களே இன்னொரு பேட்டியில இந்த கல்ச்சுரல் டீம் ஒன்று ஃபார்ம் பண்ணாங்க, அதுக்கு ஒரு ஐஏஎஸ் அதிகாரி போட்டு தேடிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்க.
ஆமாம், அதெல்லாம் போட்டாங்க. ஆமாம், தேடிட்டு கேட்டு கடைசியில் போயிட்டு தோணினாங்க ஒரு இடத்துல கிடச்சிருச்சு கிடச்சிருச்சுன்னு எல்லாரும் ஓடி போயிட்டு ஹரியானால போயிட்டு குவிஞ்சாங்க. குவிஞ்சு நோண்டிட்டு பார்த்தா இதுவும் சிந்து சமவெளி நாகரிகம் தான்.
ஸோ எங்கே பார்த்தாலும் தமிழன் தான் சிரிக்கிறான். இவன் என்ன பண்ணா, கங்கை கரை நாகரிகன்னா, சரஸ்வதி நாகரிகன்னா ஒன்றுமே கிடையாது.
சரஸ்வதி
காரணம் என்னன்னா, இவங்க சொல்லக்கூடிய எல்லாமே புராண இதிகாச அடிப்படைகள். இவை எதற்குமே வாழ்ந்த மக்களினுடைய சமூகவியலை அடிப்படையாக கொண்டவை அல்ல. கீழடி ஆய்வு என்னன்னா, நான் எதை இலக்கியம்னு நான் சொல்றேனோ அந்த இலக்கியத்தில் சுட்டப்பட்ட அந்த வாழ்க்கை இங்கே நம்ம வாழ்ந்துருக்கிறோம்.
பொருந்தி இருக்கு.
இதுதான் அமர்நாத் ராமகிருஷ்ணன் ரொம்ப அழகாக சொன்னார். தமிழருடைய இலக்கியமும் தமிழருடைய நாகரிகமும் கற்பனை அல்ல அப்படின்றத அவர் சொன்னார். அதுதான் இவனுக்கு எரிச்சல்.
ஏச்சல்.
இப்போ 2800ன்னு ஒத்துக்கிட்டா என்ன, அதுக்கப்புறம் கொந்தகை இருக்கு, இன்னும் மற்ற மற்ற இடமெல்லாம் இருக்குது.
ம்
ஏற்கனவே ஆதிச்சநல்லூர்ல இருந்ததெல்லாம் வந்துட்டு மடக்கி போட்டு எப்படியெல்லாம் காலி பண்ணிட்டான் அப்படின்றதெல்லாம் நான் ஏற்கனவே பேசிக்கிட்டு தான் இருக்கிறேன், ஃபைல் ஃபைலாக வச்சுக்கிட்டு.
ம் ம் ம்
அங்கே கண்டுபிடிக்கப்பட்டதையெல்லாம் மறைச்சி இப்போ தான் கோர்ட்டில் ரீசண்டாக போட்டு வாங்கணும்.
ம்
2005 ஆய்வில் நடந்த அகழாய்வை அந்த ரிப்போர்ட்டே 20 வருஷத்துக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு கிடைச்சிருக்குது.
ம் ம் ம்
அதுலேயும் ஒரு 5-6 பானையை, முக்கியமான பானையை மறைச்சு விட்டாங்க. இதுதான் டெல்லி. ஸோ அப்போது பெரியார் கடைசியாக சொன்னார் போகும்போது, உனக்கு எனக்கு என்ன சம்பந்தம்னாரு.
ம் ம்
இதை எப்பொழுதுமே தமிழை நிலையில நிறுத்திக்கணும்.
ம்
இங்கே பெரியார் வேற மாதிரி சுத்தரிக்கிறான் அந்த சீமானெல்லாம், அதெல்லாம் கிடையாது. தெளிவாக சொன்னார், இவனுக்கும் நமக்கும் சம்பந்தப்படாது. என்ன தமிழர் அப்படின்ற ஒரு நாகரிகத்தை ஆரம்பத்திலிருந்து உள்ளடி வேலைகளின் மூலமா அழிக்கக்கூடிய ஒரு முயற்சியில் ஈடுபடக்கூடிய கூட்டங்கள் தான் இன்னைக்கு டெல்லி ஆதிக்கன்றது.
ம்.
இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு தான் தமிழ்நாட்டு அரசியலை பார்க்கணும்.
நல்லதுங்க. இப்ப இந்த கூட்டணின்னு வரும்பொழுது நாங்கள் பலம் வாய்ந்த கூட்டணியா இருக்கணும்னு அதிமுக ஒரு பக்கம் சொல்லுது, எங்க கூட்டணிகள் பிரிய வாய்ப்பே இல்லைன்னு சொல்லி திமுக சொல்லுது. இன்னைக்கு கூட்டணி பற்றிய உங்களுடைய பார்வை என்ன அரசியல் நகர்வுல?
இல்லை, இந்த கூட்டணி அப்படின்றது என்ன அப்படின்னம்னா, ஜெயலலிதா இருக்கும்போது 42-43% ஓட்டு. அடுத்த 2021 எலெக்ஷனில் வந்துட்டு நிற்கும் போது 33 ஆகி போச்சு.
ம்
இது அதிமுகனுடைய ஓட் பேங்க்கு. இப்போ போன எலெக்ஷனில் 21 ஆகி போச்சு. இப்போ 7, 8, 7 இடங்களில் டெபாசிட் போயிடுச்சு. பல இடங்களில் 10% கீழே ஓட்டு. இதெல்லாம் ஜெயலலிதா இருந்த வரைக்கும் நடக்காத ஒரு காரியம்.
ம்.
இவரும் அந்த bjpயும் வந்துட்டு அதிமுக உடச்சி சதைச்சி ஒன்றும் இல்லாத பண்ணிவிட்டானுங்க. எல்லாம் தனித்தனியாக கிடக்குறாங்க. அந்த தொண்டர்களும் வந்துட்டு இதாகி போயிட்டாங்க.
அதிமுக மீட்டெடுக்க முடியுமா?
வாய்ப்பே இல்லை.
ம்
ஏன்னா அதற்கான வேலையை வந்துட்டு தான் எடப்பாடி பழனிசாமி செய்கிறாரு.
ம்
தன்னை நிலைநிறுத்தி கொள்ள, பலமான தலைமையை ஆக்கிக்கொள்ள மற்ற யாரையும் சேர்க்காம அவர் என்ன இப்போ அங்கே நின்னாரு ராமநாதபுரத்தில், அதிமுக ஒன்றும் இல்லாத போச்சு.
கட்சியை
அவர் 3.5 லட்சம் ஓட்டு வாங்குறாரு ஓபிஎஸ்.
ம்
இன்னொரு இடத்துல டிடிவி தினகரன் அவர் 3 லட்சம் ஓட்டு வாங்குறாரு, அதிமுக இல்லாத போது.
ம் ம்.
இப்படி ஒரு ஒரு இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த எதிர் தலைவர்கள்லாம் வந்துட்டு நின்று நிறைய ஓட்டை வாங்கிடுறாங்க.
உங்களுடைய பார்வையில தேமுதிகவும் பாமகவும் அதிமுக கூட இருப்பாங்களா அடுத்த எலெக்ஷன்?
இல்லை, தேமுதிக அப்படின்றதெல்லாம் வந்துட்டு ரொம்ப நிரூபிக்கணுங்க.
ம்
அதாவது பாமக வேற ஒரு பெல்ட்டில் அது ஒரு தனிப்பெரும் கட்சி.
ம்.
அது வந்துட்டு விக்கிரவாண்டி வரைக்கும் அவங்க நிரூபிச்சிருக்கிறாங்க.
ம்.
அப்படியெல்லாம் எந்த விதமான நிரூபணமும் தேமுதிக கிடையாது.
ம்.
தேமுதிக இருக்கலாம், ஆனால் அது ஒரு ஸ்ட்ரென்த்து கிடையாது.
ம். ம்.
அது வந்து ஒரு ப்ரெசன்ஸு, இருப்பு அங்கங்கே இருக்கும், அவ்வளோதான்.
ம்.
ஆனால் பாமக அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னம்னா வந்துட்டு ஒரு பெரிய அளவு ஸ்ட்ரென்த் அது.
ம்.
அதைத்தான் அவங்க அப்பாவும் பிள்ளையும் சேர்ந்து அடிச்சுக்கிட்டு கடிச்சிட்டு ஒன்றுமில்லாத பண்ணிவிடுவாங்க போல.
ம்.
அது ஆமாம்,
எலெக்ஷனுக்குள்ள அதுவும் வந்துடும்.
இது வரும்போது இந்த கட்சி சேரக்கூடிய இடத்துல பாஜக இருந்துச்சு அப்படின்னம்னா நிச்சயமாக வந்துட்டு அதிமுக ஒரு பலமிழந்த ஒரு கட்சிங்க.
ம். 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 ம்.
இன்னைக்கு இருந்து என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அதிமுகவுடைய இன்னைய ஸ்ட்ரென்த்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 15% இருக்காது.
சரி, அப்ப அடுத்த எலெக்ஷன்ல யாருக்கு யாரான போட்டியா இது அமையும்?
அப்போது இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம மெயினாக நீங்கள் இது பார்க்கணும் அப்படின்னம்னா 2 கூட்டணியும் 3 கூட்டணியும் அப்படியெல்லாம் வரும்.
ம்.
ஆனால் மெயினான வேலையை அவர் ஏன் வந்துட்டு ஒரு பெரிய கூட்டணி அமைக்கிறதுக்கு அமித்ஷா இங்கே வர்றாரு?
ம்.
அதிமுக, பாஜக, பாமக, ஏமாந்தா நாம் தமிழர், முடிஞ்சா விஜய், எல்லாரையும் உள்ள தள்ளிக்கிட்டு ஒரு 35% ஓட்டு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க.
ம். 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 ம்.
அதை 45% ஓட்டை அவங்க ஆக்குவாங்க.
ம்.
அந்த வித்தை இவிஎம் வச்சு பண்ணுவாங்க. இதைத்தான் எடப்பாடி பழனிசாமி ரொம்ப நம்புறாரு, அவரு அமித்ஷா பண்ணிடுவார் அப்படின்ட்டு.
ம்.
இதுக்காகத்தான் இருக்குது.
இப்ப நீங்க சொல்லும் பொழுது உங்க பேச்சுல விஜயும் கூட போறதா ஒரு வார்த்தை சொன்னீங்க.
ஆமாம், இழுக்கிறதுக்கான முயற்சி இல்லை.
வாய்ப்பு இருக்கா?
இல்லை, விஜய் அவங்களோட போவாங்கன்னு நான் சொல்லலை.
ம். இல்ல இல்ல, அதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்கிறேன்.
அதற்கான வாய்ப்பு அப்படின்றது அரசியலில் விஜயனுடைய தெளிவை பொறுத்து இருக்கு.
ம்.
விஜயனுடைய தெளிவு என்னது?
இல்ல, நேற்று கூட அவங்களுடைய சமூக வலைதளங்கள்ல வந்து அவங்களோட முக்கிய நிர்வாகிகள் பேசும்போது எங்களுக்கு 25% 30% வாக்கு இருக்கு, விஜய் எங்களுக்கு மட்டும் இருக்கு, நாங்க ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து பிரகாசமா இருக்குன்னு சொல்றாங்க. அதை பத்தி ம்.
விஜயனுடைய ஸ்ட்ரென்த் ஒன்னே ஒன்று தான், வேலை இல்லாமல் ரசிகர் மனப்பான்மையோடு அவரை பார்க்கக்கூடியவங்களை தவிர அவருக்கு ஓட்டு பேங்க் என்ன ஆஸ் ஹண்ட்ரட் கிடையாது.
As on date இல்ல. ம்.
அவங்க சொல்கிறாங்க பெண்கள் ஓட்டுலாம் அப்படின்ட்டு, அப்படிலாம் எதுவும் கிடையாது.
ம். ம்.
பெண்கள் ஓட்டு அவங்களுக்கு கிடையாது, விவசாயிகள் ஓட்டு கிடையாது, தொழிலாளர்கள் ஓட்டு கிடையாது, வியாபாரிகள் ஓட்டு கிடையாது.
ம். ம். ம்.
பொதுவாக அந்த படித்தவர்கள் மத்தியில் ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தலை.
ம்.
அப்புறம் எப்படி அவர் வந்துட்டு 5, 7%, 8% தாண்டுவார்?
இல்ல, இங்க சமூகத்துல இருந்து நிறைய பார்வை வந்து விஜய் வந்து இந்த சமூகத்தை மாற்றிடுவாருன்றாரு சொல்றாங்க. அது வந்து ஒரு லேமன் பெர்ஸ்பெக்டிவா இருக்கலாம், ஒரு அடித்தட்டு மக்களுடைய பெர்ஸ்பெக்டிவ், ஒன்னும் அரசியலை பத்தி புரியாதவங்களோட பெர்ஸ்பெக்டிவ்லாம். ஆனா அப்படியான மக்கள் வந்து நம்ப செய்யறாங்க தானே விஜய்.
நீங்கள் லேமேன் அப்படின்ட்டு அந்த உழைக்கும் கூட்டத்தை சாதாரணமாக ஒரு கணக்கு போட்டு சொல்லுவாங்க.
ம்.
படிக்காதவனாக இருக்கலாம், சிந்திக்காதவன் எவனும் கிடையாது.
ம். ம்.
இப்போது மு.க. ஸ்டாலினுடைய ஆட்சி என்ன பண்ணுது?
ம்.
ஒவ்வொருத்தருக்கும் 1000 ரூபா கொடுக்குது ஒரு ஒரு மாதமும்.
ம்.
நீ 500 ரூபா கொடுத்து ஓட்டு வாங்குற.
ம்.
அவங்க 5 வருஷமும் 12,000 ரூபா கொடுத்துருக்குறாங்க.
ம். ம்.
வருஷத்துக்கு.
ம்.
அது இல்லாத அங்கேருந்து மேலே படிக்க போகிற பிள்ளைங்களுக்கு 1000 ரூபா கொடுக்குறாங்க. காத்தால உணவு வந்து உணவு காலை உணவு தராங்க.
ம்.
போய் பயணம் பண்ணி போயிட்டு வேலை செய்கிறதுக்கு தராங்க. இதுதான் அதிமுகனுடைய பெரிய ஓட்டு பேங்கை இப்படி திமுக பக்கம் கொண்டு போயிடுச்சு.
ம்.
இதை எப்படி மீட்பாங்க சொல்லுங்கள்?
ம்.
பாஜக எப்படி மீட்கும்? பாஜக அதிமுக எப்படி மீட்கொன்றது இதை மட்டும் சொல்லுங்கள். இதுதான் அவங்களுக்கான மிகப்பெரிய சவால். இதுதான் ஸ்டாலினுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்து.
ம். அதுதானே இலவசங்களை கொடுத்து நாட்டை அழிச்சிட்டாங்கன்னு சொல்லி ஒரு பிரச்சாரத்தை தொடர்ந்து கொண்டு வராங்களே.
இப்போ இந்த மக்கள் இருக்க நீங்களும் நானும் 30,000 ரூபா சம்பாதிக்கிறவங்க சொல்லலாம்.
ம்.
அன்றாடம் காய்ச்சி இருக்கிறான்ல, 400 ரூபா 500 ரூபா வேலைக்கு போகிறான்ல, அவன் சொல்லணும் அதை என்ன இலவசம் கொடுத்து அழிச்சிட்டாங்க அப்படின்ட்டு.
ம். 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 ம்.
உன்னுடைய வறுமை கோட்டுக்கு கீழே அப்படின்ற போது தமிழ்நாடு ஏன் மேம்பட்ட நிலையில் இருக்குது?
ம். ம்.
ரேஷன் அரிசி, மற்ற மற்ற உணவுப் பொருட்கள், இந்த மாதிரி பேருந்து உள்ளிட்ட பயணங்கள், இதன் மூலமாக தான் பார்த்தீங்கன்னா இங்கே வறுமை கோடு அப்படின்றதே வந்துட்டு மிகப்பெரிய அளவுக்கு அடிபட்டு மேலே வந்திருக்கிறதுக்கு காரணம் தான்.
ம். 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 ம்.
ஸோ இந்த எக்கனாமிக் இண்டிசஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பொருளாதார குறியீடுகளில் அதுதான் போன முறை தமிழக அரசு வெளியிட்ட ஒரு முக்கியமான ஒரு ஆவணம், சர்வே.
ம். ம். சரி.
அதில் வந்துட்டு இன்ன வரைக்கும் அந்த சர்வே யாராலையும் மறுக்க முடியல.
ம்.
இங்கே இந்த ஆட்சி கொடுத்த சர்வே, இதில் ஏகப்பட்ட ஊழல் இருக்குது, அது வேற கதை.
ம்.
அந்த ஆட்சி கொடுத்த அந்த எக்கனாமிக் இண்டிசஸ், டெவலப்மெண்ட் தொடர்பான இண்டிசஸை யாராலையும் மறுக்க முடியாது.
ம்.
காரணம் என்னன்னா அதெல்லாம் அவங்க கிட்ட போய் சேர்ந்துச்சு.
ம். மக்கள்கிட்ட.
இதுதான் அதனால தான் அவன் என்ன பண்ணுறான், இந்துன்றான், ஊழல் என்றான், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இதெல்லாம் சொல்லி இவங்க வந்துட்டு பரப்புரை பண்ணுறாங்க.
ம். ம். ம்.
இவ்வளோ பெரிய கிட்டத்தட்ட பாட்டம் 40% அப்படியே தள்ளிட்டு போயிட்டார் ஸ்டாலின்.
ம். இப்ப நீங்க சொல்றத பாத்தீங்கன்னா இந்த பரப்புரைகள் எதுவுமே அடுத்த எலெக்ஷனுக்கு எடுபடாது, இன்னைக்கு சூழலுக்கு எடுபடாதுன்ற மாதிரி தானே.
எல்லா பரப்புரையும் பரப்புரைக்கு போனவங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு இடத்துலையும் பேசுகிற போது தெரியும், மக்கள்கிட்ட இறங்கி பரப்புரை செய்வது உண்டு.
ம்.
மேடையில் நின்றுட்டு பரப்புரை பண்ணிட்டு வர்றது அது வேற.
ம்.
மக்கள் மத்தியில் இறங்கி இந்த மைக்கை பிடிச்சிட்டு பேசுறது இருக்கு இல்லையா, அந்த இடத்துல பேசினா தெரியும், அவங்களுக்கு தெரியும், என்னை போன்றவங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
அவ்வளோ சாதாரணமாக மக்கள் வந்துட்டு பெறக்கூடிய அந்த நலத்திட்டங்கள் எதிர்த்து அவங்கள பிரிக்கவே முடியாது.
ம்.
அவ்வளோ சாதாரணம். இப்போ ஜெயலலிதாவையும் அம்மான்னாங்க, ஆடு கொடுத்தாங்க, மாடு கொடுத்தாங்க, கோழி கொடுத்தாங்க, ஃபேனு கொடுத்தாங்க, பெட் கிரைண்டர் கொடுத்தாங்க, லேப்டாப் கொடுத்தாங்க, செருப்பு கொடுத்தாங்க, சைக்கிள் கொடுத்தாங்க, அம்மான்ட்டான்.
ம். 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 ம்.
ஏன் பொருளாதார துணை கவனிக்கணும்.
ம். அவங்களோட மேம்பாட்டுக்கு துணையா நிக்கிறவங்கள அவங்க ஒரு நல்ல இடம் கொடுப்பாங்க தமிழ்நாடு மக்கள்.
துணையாக நிற்கக்கூடிய ஆள் நல்ல இடம். இதை செய்யாததுனால தான் இங்கே காங்கிரஸ் போனி இல்லாத ஒன்றும் இல்லாத போச்சு.
ம். ம்.
பாஜக இன்ன வரைக்கும் காலை பதிக்க முடியல.
ம்.
நீங்கள் மேம்போக்கா அந்த டிவி பார்க்குற கும்பல்கிட்ட வந்துட்டு நீங்கள் பெருசாக பேசிகிட்டு இருக்கலாம்.
ம்.
ஆனால் இறங்கினீங்க அப்படின்னா இதே தான் விஜய்க்கும் பொருந்தும்.
ம். ம்.
இவருக்கு எல்லாம் வருவாங்க போவாங்க, ஆனால் கிராமத்துக்கு போனீங்கன்னா திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க.
ம். ம். ம்.
காரணம் என்னன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் நீ இல்லை, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
இப்படி வளர்ந்து வளர்றது வந்து சரி நல்லது தானா? அது உங்களுடைய பார்வையில வளர்ந்துட்டு தான் வருதா?
இல்லை, தமிழ் தேசியம் அப்படின்றது என்னங்க? தமிழர், தமிழர் மண், தமிழருடைய வாழ்க்கை, வாழ்வாதாரங்கள், பண்பாடு, பாரம்பரியம், மொழி, இவைகளை காப்பாற்றி மேம்படுத்துவதும் முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்வதும் தான் தமிழ் தேசியத்தினுடைய மூலக்கூறு.
ம். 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 ம்.
இதோட இறையாண்மையை சொல்லுவாங்க, அது இன்னொரு முக்கிய கூறு.
ம். ம்.
இந்த மக்களினுடைய அரசியல் ரீதியான அபிலாஷை அது. இதை முன்னெடுக்கிறது தான். இதுதான் சாதிச்சுட்டு வருது.
ம்.
பலன் திராவிட கட்சிகளுக்கு போகுது.
ம்.
இவ்வளோதான் உண்மை.
ம்.
இப்போ நாங்கள் வந்துட்டு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்துக்காக பெரிய முயற்சி எடுத்தோம்.
ம். ம்.
புரியுதுங்களா?
ம்.
அந்த மேம்பட்ட முயற்சியில் தான் 600 கிலோமீட்டர் மனித சங்கிலி போராட்டம் நடத்தினோம்.
ம். ஆமா. ம்.
மரக்காணம் டு ராமேஸ்வரம். அதன் விளைவு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் அப்படின்ற சட்டம் வந்துச்சு.
ம்.
அந்த கடலூர்லேயும் நாகையிலையும் 40 கிராமங்களை வந்துட்டு எண்ணெய் முதலீட்டு மண்டலங்களாக எடப்பாடி பழனிசாமி அறிவிச்சிருந்தார்.
ம்.
அதை திரும்ப பெற்றது.
ம்.
இந்த போராட்டத்தை நடத்துனது யார்? தமிழ் தேசிய சக்திகள்.
தமிழ் தேசிய சிந்தனை. ம்.
பேரடி போராட்ட பேர் இயக்கம், காக்கா ஈரால் ஐயா நம்மாழ்வாரோட பணியாற்றியவர், அவர் தலைமையில் தான் நாங்கள் பண்ணோம்.
ம். ம்.
எல்லா கட்சிகளும் குதிச்சாங்க, பண்ணாங்க. சரி, யாரால ஸ்டெர்லைட் போராட்டம் ஜெயிச்சுது? முழுக்க முழுக்க மக்கள் போராட்டம்.
மக்கள்.
ஆனால் அந்த மக்கள் போராட்டத்துக்கு உள்ளே இருந்தது என்ன அப்படின்னம்னா திராவிட தேச அரசியல் இல்லை, தமிழ் தேசிய அரசியல் தான்.
ம்.
இப்படி நீங்கள் ஒவ்வொன்றா நீங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம், பல்வேறுபட்ட பிரச்சனைகள்.
ம்.
அதில் எல்லாத்துலேயுமே வந்துட்டு ஒரு முக்கிய பங்கு வகிச்சது பார்த்தீங்கன்னா தமிழ் தேசியம்தான்.
ம்.
ஆனால் பலன் அரசியல் ரீதியாக. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னம்னா தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு கொள்கை ஒரு முழுமையான அரசியலை முகிழலை.
ம்.
ஒரு பக்கம் seeman முன்னெடுத்தார், அவர் ரொம்ப தப்பாக கொண்டு போயிட்டார்.
ம். ம்.
ஏன்னா அது சுயநலத்திற்கு போயிடுச்சு, அது அசிங்கத்திலையும் போயிடுச்சு, அது முடிஞ்சு போச்சு.
ம். ம். ம்.
இன்னொரு பக்கம் velmurugan முன்னெடுக்கிறாரு, அது நல்லா இருக்கு, அது ஒரு போராட்ட சக்தியாக வந்துட்டு முகிழ்ந்துருச்சு.
ம். ம். ம்.
ஆனால் ஒரு பெரிய ஒரு அரசியல் பலமாக இன்னும் வரல.
ம்.
இன்னும் பல்வேறுபட்ட பல கட்சிகள், இயக்கங்கள், அமைப்புகள்லாம் இருக்குது.
ம்.
அவங்க எல்லாமே சீரிய முறையில் செயல்பட்டு இருக்கிறாங்க.
ம்.
என்ன இதில் முக்கியத்துவம் அப்படின்னம்னா நிர்ணய சக்தி யார்?
பெருங்கட்சிகளா இருக்கக்கூடிய.
பெருங்கட்சிகள் கிடையாது.
ம்.
அவங்க அவங்கள காப்பாற்றிக்கிற இடத்துல போயிடுறாங்க.
ம்.
இந்த மக்கள் உரிமை போராட்டங்களில் ஈடுபடுறதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னம்னா விவசாய அமைப்புகள், தமிழ் தேசிய அமைப்புகள், தொழிலாளர் அமைப்புகள் தான், விடுதலை சிறுத்தைகள் போன்ற அமைப்புகள் தான்.
ம். ம். ம்.
அதுவும் ஒரு தமிழ் தேசிய அமைப்பு தானே அது.
ம்.
அந்த மாதிரி அதுதான் செய்கிறாங்க. ஸோ தமிழ் தேசியம் அப்படின்றது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த அரசியலை அது மறைமுகமாக கோலைச்சுது, அதுதான் உண்மை.
ம். தமிழ் தேசிய சிந்தனைன்னு சொல்லும்பொழுது நீங்க வந்து 3 கட்சிகளை குறிப்பிட்டீங்க. நாம் தமிழர் சொன்னீங்க, அவங்க தவறான வழியில போயிட்டீங்க, சுயநல பாதைன்னு. velmurugan அவர்களை சொல்லியிருந்தீங்க, அப்புறம் thirumavalavan அவர்களை சொல்லியிருந்தீங்க.
விடுதலை சிறுத்தைகள்
இப்போ thirumavalavan ம்.
இவங்க தான் டிக்ளர்டு. ஏன்னா இப்போ thirumavalavan என்ன சொல்கிறாரு? சாதி ஒழிப்பு, தமிழ் தேசியம், பெண்ணுரிமை, தொழிலாளர் உரிமை, அது இந்த ஏகாதிபத்திய எதிர்ப்பு அப்படின்னு ஒரு 5 கூறுகளை அவர் வைக்கிறாரு.
ம். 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 ம்.
இவங்களை ரெண்டு பேரும் தமிழ் தேசியத்தை தான் அந்த கூறா முதன்மையாக வைக்கிறாங்க.
இப்போ நீங்க தமிழ் தேசிய சிந்தனையாளர் அந்த கட்சிகள்னு சொல்லும்பொழுது நீங்க 3 பேரை குறிப்பிட்டீங்க. ஒன்று seeman, அவர் வழி தவறி போயிட்டாரு சுயநல போக்குலன்னு சொன்னீங்க. ரெண்டாவது velmurugan, மூன்றாவது thirumavalavan அவர்கள். இப்போ வேல்முருகனுக்கும் thirumavalavan அவர்களுக்கும் எதிர்காலம் அவங்க வந்து ஒரு அரசியலை தீர்மானிக்கக்கூடிய ஒரு சக்தியா மாற வாய்ப்பு இருக்கா? அது எவ்வளவு காலம் பிடிக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்போ இது ரெண்டுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா பலம் வாய்ந்த போராட்ட சக்திகளாக இருக்குது.
ம்.
இப்போ நம்மளுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இந்த சாதி ரீதியான ஒடுக்குமுறைகள், அடக்குமுறைகள் அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா திரும்பவும் விடுதலை சிறுத்தைகளும் கடுமையாக போராடுறாங்க.
ம்.
இன்னொரு பக்கத்தில் தமிழ்நாடு சுரண்டப்படுதல் அப்படின்ற ஒரு இடம் வரும்போது பார்த்தீங்கன்னா velmurugan, தமிழக வாழ்வுரிமை கட்சி கடுமையாக போராடுறாங்க.
ம்.
உதாரணத்துக்கு இந்த சாலை சுங்கவரி கொள்ளையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நேரத்தில் அது பல ஆண்டு காலமாக வந்துட்டு velmurugan தான் கடுமையாக போராடுறாரு, நம்ம கூட நிற்கிறோம்.
ம். ம்.
இப்போ இந்த மாதிரியான ஒரு போராட்டம், ஈழ பிரச்சனை போராட்டம் அப்படின்னா இவங்க ரெண்டு பேருமே அதே மாதிரி வந்து நின்றுப்பாங்க, அடையாளப்படுத்துவாங்க, பண்ணுவாங்க.
ம்.
என்ன இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் ஒரு ஐடியாலஜிக்கல் பியூரிட்டி இருக்குது, அதோடு இவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ம்.
ஆனால் இவங்க ஒரு பெரும் மக்கள் சக்தி ஆகிறதுக்கு வந்துட்டு காலகட்டம் தீர்மானிக்கும்.
ம்.
ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டம் ஒரு மயக்கமான ஒரு காலகட்டம்.
ம்.
ஏற்கனவே இருந்த கட்சிகளில் அப்படியே ஜனங்க அப்படியே போயிட்டுருக்காங்க.
ம். ம்.
ஒரு அடுத்த தலைமுறை ஈர்க்கக்கூடியவர்களாக இவர்கள் ரெண்டு பேருமே இன்னும் மாறலன்னு என்னுடைய எண்ணம்.
ம்.
அது வந்துட்டு எப்படின்னம்னா இன்னும் பல்வேறுபட்ட பிரச்சனைகளில் போராடுவதன் மூலமாக அவங்க ஆகலாம்.
ம்.
ஆனால் இன்றைய தமிழ்நாட்டின் போராட்ட சக்திகள் அப்படின்னம்னா இவங்க தான்.
இப்ப சமீபத்துல வந்து vijay அவர்கள் கட்சிக்காரர்களும் velmurugan தமிழ் வாழ்வு கட்சிக்காரங்களும் வந்து ஒரு சவால் விட்டு உன்னால ஒரு கத்தி படத்தை கூட நிறுத்த முடியலன்னு சில பேச்சுக்கள் வந்து அவருக்கு சவால் விடக்கூடியதா இருக்கு. இதுல வந்து மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய vijay நம்ம நால அவங்க பேசுறாங்களா, இல்ல அரசியல்ல தெளிவு இருக்கக்கூடிய velmurugan வந்து பெட்டரா மக்கள் வந்து அங்கீகரிக்கணுமா? உங்களுடைய பார்வை என்ன?
யாரால வந்துட்டு தமிழருடைய உரிமைக்காக குரல் கொடுத்து நின்று போராடி காட்ட முடியும்?
ம்.
vijay சொல்கிறாருல, vijay சொல்ல அவனுடைய ரசிகர்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அவங்க சொல்கிறாங்க 80 லட்சம் பேர் நாங்கன்றாங்க.
ம்.
ஏதோ 80 லட்சம் பேரை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் கூடுதலாக இருக்கக்கூடிய சுங்க நிலையங்களெல்லாம் அகற்று, சுங்கச்சாவடிகளெல்லாம் அகற்ற சொல்லுங்க பார்ப்போம்.
ம்.
முடியுமா அவங்களால?
ம்.
10 பேர் சிறையில் வந்து உட்காருவானா? உட்காருவானா? அதனால தான் சொன்னேன், இது போராட்ட சக்தி.
ம்.
அவரால் முடியும், வேல்முருகனால் முடியும்.
ம். ம்.
இதுதான் உங்களுக்கு அவங்களுக்குமான வித்தியாசம்.
ம்.
ஓட்டு யாருக்கு வேணாலும் விடலாம், ஏமாறுற வரைக்கும் உங்களுக்கும் விடும்.
ம். ம்.
ஆனால் தெளிவு வரும்போதெல்லாம் இந்தாண்ட தான் விழும். இப்போ பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள ஒரு ரீஆர்கனைசேஷன் நடக்குது.
ம்.
அப்போ என்னாச்சு, seeman இருந்துட்டு vijay கிட்ட போனவன் கடைசியில் மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு வரான்.
ம்.
ஏன் வரான்?
ம்.
அங்கே இருந்து அவன் பார்த்த ஐடியாலஜி, கண்ணோட்டம், தமிழ் தேசியம் இங்கெல்லாம் எல்லாம் கிடையாது, இது சும்மா ஒரு ரசிகர் கூட்டம் தான், விஜயால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு ஒன்று தான் அவன் தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு வர்றான்.
ம். ம். ம்.
இன்னும் பல்வேறுபட்ட கட்சிகள்ல இருந்துட்டு வர்றாங்க. ஏன்னா தமிழக வாழ்வுரிமை கட்சி ஒரு செயற் சக்தியாக இருக்குது, விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு செயல் சக்தியாக இருக்குது.
ம். ம்.
இதைத்தான் நாடி வருவாங்க. அப்போ இந்த சக்திகள் வந்துட்டு ஒரு பெரும் தமிழ்நாட்டு மக்கள் சக்தியாக எப்போ வரணும்னா, திடீர்னு ஒரு நாள் தமிழ்நாட்டு மக்கள் வந்துட்டு நமக்காக நிற்கக்கூடிய அரசியல் அப்படின்றத பார்க்கும்போது இவங்ககிட்ட வருவாங்க.
ம்.
அதில் திமுகவினுடைய அதிமுக, குறிப்பாக அதிமுகவினுடைய அந்த வீழ்ச்சி அப்படின்றது இந்த ரெண்டு கட்சிகளுடைய எழுச்சிக்கு ஒரு காரணமாகும்.
ம். ம்.
இவங்க சரியாக ரிலீஸ் பண்ணாங்கன்னா.
vijay அவர்கள் வந்து அரசியலுக்கு வந்திருக்காங்க. அவர் பின்னாடி வந்து அவரை விரும்பி நடிகராக ஏற்றுக்கொண்டோ, அவர் ஏதோ ஒரு பற்றுடையோ ஒரு பெரிய இளைஞர்கள் வந்து அவங்க பின்னாடி வந்திருக்காங்க.
மாஸ்.
அவர்களுக்கு நீங்க ஒரு அரசியல் அனுபவம் உள்ளவரா என்ன அறிவுரை சொல்லுவீங்க?
நீங்கள் விஜயோட போங்க, நீங்கள் யாரோட வேணாலும் போங்க, இந்த அரசியல் என்னன்றதை பாருங்க,
ம். இந்த மக்களுக்கான வேலையை செய்யணும்.
அது என்னதுன்னு பாருங்க.
ம்.
விஜயால் இதெல்லாம் செய்ய முடியுமா? அந்த அளவுக்கு அவர் இருக்காரா? அப்படி ஒரு பிடிமானம், ஒரு ஈர்ப்பு அவர்கிட்ட இருக்கா?
ம்.
ஒரு துடிப்பு அவர்கிட்ட இருக்கான்றதை பாருங்க. அதுலேருந்து உங்களுக்கு எல்லாம் புரியும்.
இந்த நீட் பிரச்சாரத்துக்கு கூட வந்து இப்போ மருத்துவர் ஆகணும்னு சொல்லி ம்.
நீட்டை பற்றி தெளிவில்லை,
vijay அவர்கள்.
ஒரு ஒரு தடவையும் மாறி மாறி பேசுகிறாரு.
ம். சரிங்க. எங்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் ரொம்ப தெளிவாகவும் விரிவாகவும் பதில் சொன்னதுக்கு மிக்க நன்றி.